ஓம், யாரு? ஆ, நீங்களா? ஆ, லிம்பேக்கும். ஆ,
என்னம்மானே, க பெயிண்டல் ஆடி வருது, கல்யாணமா?
அதை நீங்க விடுங்க, வந்த வேலையை நீங்க முடிச்சுப்பாங்க, அது நாங்க பாக்குற வேலை.
தூரத்துல இருந்து வந்தீங்க, என்னை மிருந்தா தாங்கம்மனே.
பெயிண்ட் அடிப்பாடு ஊட்டே மாக்கள் இல்ல, பொறுங்க வார். அதியா கேட்ட ஒரு ஆள் வந்திருக்கி, காசும் இல்லை, உமாக்களும் இல்லை.
ஆ.
காசு இருந்தா தான் ஒரு எவ்வளவு காசு கொஞ்சம் சில்லற காசு இருந்தா தான் அந்த ஆளு கொடுப்போம்.
என்னைட்டேன் காசு இல்லடா. நான் நேற்று ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு இருக்கு, அது நான் வேற இது விஷயத்துக்கு கொண்டு வச்சிருக்கேன்.
நூறுரூவா தாழ அந்த ஆளு கொடுப்போம். வேலை வந்து
இது ஐயாயிரம் ரூபாய் தந்தா சில்லற இல்லடா.
நேரங்கள் நேரத்தில் அவனும் வந்து ஆனா ஐயா தான் ஐயா.
வேணலுக்கு வேற வேலை இல்லடா. விடிஞ்சா இது வழியான்னு தெரிஞ்சிட்டு இருக்கான். சும்மா இருக்கீங்க.
சரி சரி, தா தா அந்த காசு தா.
கை கிட்டலடா. என்னடா காணாம கொடுத்து.
சில்லற காசு இல்லை, ஐயாயிரம் ரூபா வந்தா மாத்தருவீங்களா? இந்த தொழில் பார்த்துட்டு இவ்வளவு காசு வச்சுக்கலண்ணே. என்னங்க ஐயாயிரம்? சரியா பே. ம். முன்னாடி உன்ட காசு. டேய், அவன் பெக்கு நிரம்ப காசு ஆண்டா. ஐயாயிரம் ரூபா காசு மாத்திர அளவுக்கு தாரண்டா, ஆயிரம் ரூபா கட்டலாம் மிச்சிக்காண்டா.
டே அவன் ஐயாயிரம் மாதிரிக்கடா.
இது சரியான காசு இருக்கிற ஆயிரம் ரூபாய் இப்படி கட்டுடா, மாத்தி தந்தா நீ ஐயாயிரம் ரூபா கொடுக்கு.
என்ன வீட்ல ஒருத்தரும் இல்லை, ரோட்ல ஆக்கள் கிடக்கா.
எல்லாரும் அவன் கல்யாணம் விட்டு போயிட்டாங்க. ரிஷாண்டு ஆக்கள் இல்லை ஏரியாவுக்கு என்ன
ஆளை முஷ்கில் பண்ணி விடுமா?
நான் என்ன கண்டுட்டான், நான் வந்தா கனாட்டு ஊடு என்னன்னு தெரியும். நீ தான் போகணும், உன்னை காணலாம்.
பிரச்சனை இல்லை, முஷ்கில் பண்ணிட்டு வாரேன்னு இது நைட்டு
நைட்டு நைட்டு ஆத்துல வந்து ஈதானே.
பொறுங்க, நாளை போய் பார்த்துட்டு வா. எங்கால போற?
ஆ, நான் இதாலாம் போறான், நிற்பான் போறான்.
சைட்டு நான் பார்த்துட்டு வா.
என்ன வெயில் வாப்பா இது, என்ன கஷ்டமா இருக்கு பாப்பு.
டேய் தம்பி, ஏய் நில்லு.
என்ன?
என்ன ஒரு சாயா ஓடி வர? என்ன டேய் என்ன என்ன ஒரு சாயா பதட்ட மாதிரியா?
இல்லை, சும்மா பார்.
என்ன
இல்லை, சும்மா கூட்டம் இருந்தா
என்ன என்ன என்னன்னு சொல்லு.
இன்னும் இல்லை. உமாமாக்கு இது கொடுக்கணும், இந்த பேக்கு கொண்டு கொடுக்கணும். பார், அவசரம்.
அதுக்கு அப்படி ஓடி வந்து கடுமையா விளைச்சி விளைச்சி வாராய் பதட்ட மாதிரி.
என்ன செய்யற, ஒரு அவசரம்.
என்னப்பா உளுந்துட்டாங்க?
ஆமா, ஒன்றுமில்லம்மா, நீ எனக்கு காப்பாத்துறாய். நான் ஒரு பின்னாம் பெரியவன், என்னை காய்ச்சி பையன் பறிச்சு போடுறான். குடிங்க குடிங்க.
டே என்ன அந்த ஆள் கூப்பிடுவானால்? டே அந்த பேக்கு பேகத்தை எடுத்து வந்திக்காய்.
சரி, இது
டே இவ்வளவு பதட்டத்துல வந்திக்க. வா இருக்குமா அவர்கிட்ட போவோம் வா வா அவர்கிட்ட போவோம்பா.
இல்லை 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 நான் நான் கொஞ்சம் அவசரமா போகணும், விடுங்களேன்.
நீ வாவன். டேய் அவ அவர்கிட்ட போவோம் பாடா, அவர்கிட்ட போவோம் பா. நீ இவ்வளவு பதட்ட மாதிரிக்காய். அந்த ஆளும் கூப்பிடுறானால் எதுக்கு நான் போவோம் பா. ரெண்டும் தான் போறேன்.
இல்லை இல்லை, விடுங்க. நான் அம்மாட்ட பேக் வாங்கிட்டு அம்மாட்ட பேக்
டேய் உன்னை பார்த்தா எனக்கு விளங்குதுடா, எதுக்கு நான் போவோம் பா.
ஆ இல்லை, நான் கொடுக்கணும், நான் போகிறேன்.
எனக்கு விளங்குது வா.
போ. ஏய்
சென்ன வா, சென்ன வா, சென்ன வா. டேய் வா சின்ன வா.
தம்பி,
என்ன என்ன நடந்தது?
நான் அதையும் எடுத்துட்டு வந்தேன்.
ஆ
நான் நடந்துக்கிட்டு வந்தேன்.
ஆ
இந்த பொடியன் வந்து என்னையும் பிடிச்சிட்ட என்னையும் பிடிச்சி தள்ளிட்டு எனக்கு காசு பேக்க பறிச்சு
டேய் ஒழுங்கா நில்லு, ஒழுங்கா நில்லு, நில்லு, ஒழுங்கா நில்லு. ஆ
போய் சொல்றேன்,
கோடி நம்மனே,
டேய் உன்னை சொத்தையே பார்த்தா விளங்குதா?
நம்ப போய் சொல்றேன்.
டேய்
எனக்கு காசை பறிச்சு
நான்
உனக்கு அந்த
கோடினே,
உம்மாக்கு கொடுக்க போகணும்.
ஏழாயிரம் டைம்ல அந்த அந்த காசை கலவு.
உம்மாட வெத்தில பையன்
டேய்
எனக்கு காசை பறிச்சு கோடினே,
விடுங்க, சும்மா என்ன
டேய் உனக்கு அழகா இருக்கா?
இல்லை, நீங்க சும்மா நம்மகிட்ட போய் படம் கட்டப்படாது சரியா?
டேய் டேய் ஏழாயிரம் என்னடா உனக்கு வேலை?
நீங்க பறிச்சு கோடி.
டேய் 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 இந்த இப்படியா நாட்கள் தான் உங்களுக்கு செண்டு தமிழ் காட்டுறேன்.
ஏ சும்மா நீங்க செல்லப்படாது சரியா? நம்மகிட்ட நம்மகிட்ட
எவ்வளவு பேர் வெளிநாட்டுல இருந்து வந்து காசை காசை வச்சுட்டு சும்மா இருக்கான்.
இல்லை ப்ரோ, சும்மா செல்லுவாள ப்ரோ.
எவ்வளவு கடைக்காரன் காசு எல்லாம் வச்சுட்டு இருக்கான். அவன்கிட்ட வியல்ல செய்யாம டேய் டேய் இப்படியா நாட்களுக்கு நீ செஞ்சுட்டு செஞ்சு உனக்கு அழகா இருக்கியா?
அதுக்கு இப்படி சும்மா போய் படம் கட்டலாம். ப்ரெஷர் ஆகுது விளையாட்டா.
அதில் காசை கொடு.
இது என்ன ப்ரோ காசு? சும்மா இருங்க ப்ரோ.
டேய் எடுத்த காசை கொடுத்து இன்னும்டா.
ஏ இதுக்குள்ள காசு இல்லை, ஒண்ணும் இல்லை, சும்மா இருங்க.
அதான்டா எடுக்கிற அளவு அதுக்குள்ள ஆயிரம் இது. டேய் வெர்றா இது எடு மோல் எடு. அவரை கூப்பிடா. அவர் ஏழாவது ஆள் இது செஞ்சுட்டு என்னங்க இது பாருங்க.
இங்க அதுக்குள்ள ஒன்றும் இல்லை.
ஆ ஒண்ணும் இல்லையா?
இந்த காசு எல்லாம் இருக்கு, இந்த காசு எல்லாம் இருக்கு.
எல்லாம் சரியா இருக்கியா? உனக்கு அழகா இருக்கியாடா?
தம்பி இஞ்சி வாங்க, இஞ்சி வாங்க, இஞ்சி வாங்க தம்பி, இஞ்சி வாங்க,
இப்படியான ஆளை பார்த்து நீ எடுக்கியடா, உனக்கு அழகா இருக்கியா? ஏ,
ப்ரோ உங்களோட பேக் தந்துடுறேன் நான் விடுங்க.
இஞ்சி வாங்க.
ஏ, என்னடா
உனக்கு காசு வேணுமாண்டா, செலவுக்கு வேணுமாண்டா, இந்த கேட்டிக்கல நான் தந்திப்பேன்.
நீ உனக்கு அழகா இருக்கியாடா? நீ ஃபே- இப்ப நீ எப்படி இருக்கியா? இந்த கோலம் உனக்கு அழகா இருக்கியா?
நான் இஞ்சி வா தம்பி, உங்களை மாதிரி அஞ்சு பிள்ளைகளை வச்சு நான் வளர்க்க இந்த காசுல நான் இந்த பிச்சை எடுத்து அஞ்சு பிள்ளைகள் வளர்க்கேன் தெரியுமா?
இப்படி ஏழாயிரம் ஆள் காசு எடுக்கியடா.
இது இல்லாட்டி எனக்கு சோறும் இல்லை கறியும் இல்லை. உங்களுக்கு வேணுமாண்டா அந்த அன்றைக்கு நான் எடுக்கிற காசை
உன் வயசுக்கு நீ கலவரத்து செஞ்சு உனக்கு அழகா இருக்காது. நீ இந்த டைம்ல எப்படி இருக்க வேண்டியா?
கேளுங்க, நான் காசை தருவேன், நான் தருவேன் உங்களுக்கு. அப்படி வேணுமாண்டா. ஏன் நீங்க நான் நான் இப்ப அப்படியே உளுந்து அடி தலை அடிபாட்டு இருந்தா
ஏழாயிரம் காசு நீ எடுக்கியடா, உனக்கு அழகா இருக்கியாடா? சரி சரி போ போ போ.
சரி சரி அங்கிள், நான் செஞ்சுட்டேன், மன்னிச்சுக்கோங்க. நான் இனி சும்மா எனக்கு தெரியாதால நான் செஞ்சுட்டேன், மன்னிச்சுக்கோங்க.
சரி சரி போ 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 போ. இன்னும் நாளைக்கு இந்த வேலை செஞ்சிடாத போ.
சரியா?
இல்லாட்டி என்ன நான் அடுத்த காசை நீ வச்சுக்க.
இல்லைங்க இல்லை.
சரி நீ போ நீ போ நீ போ. இந்த பழக்கம் ஓ இவ்வளவு கூடிய காசை இப்படி வச்சிருந்தீங்களா இப்போ சிக்கல் ஆகிடும். நீங்க இப்படி சில்லற காசுகளை பேகுக்குள்ள வச்சுக்கோங்க. மற்ற காசை உங்களோட இடுப்புல ஒரு பெல்ட் மாதிரி ஒன்றுக்குள்ள வைங்க. நாளைக்கு தெரியும் தானே, இப்போ ஊர்ல குடுக்காரன் நீக்கான் துல்காரன் நீக்கான் ஆறு அவரும் பறிச்சு என்ன பாருங்க, இவன் என்ன செய்யறேன்னு நம்மளுக்கு தெரியாது. எந்த காலம் அவன் அவனை பிடிச்சிட்டேன், பிடிச்சதால நான் இது ஆயிட்டு இப்போ எவ்வளோ பேர் எப்படி இருக்கான். இப்போ ஏழாதவனை ஓ ஏண்ட வேண்ட எல்லாத்தையும் எடுக்கானல்ல, அப்படி மோசமா போய்த்து. அப்ப நான் கொஞ்சம் பார்த்து உங்களுக்குரிய ரிஸ்க் இறைவன் தருவான் விளங்கிட்டா. நீ இப்ப இவ்வாறான செயற்பாடு இந்த இது செய்யாம சில்லற காசில போட்டு விட்டு நீங்க இது செய்யுங்க. புல் மற்ற காசுலாம் இதுக்குள்ள வைங்க அக்கா. வேற நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. அப்ப நான் பெட்டாக்கா.
சரி சரி அம்பி, அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தரட்டும். நான் பாரேன் தம்பியா.
ஆ சரி, மெல்ல மெல்ல போங்க அக்கா, சைக்கிளில் போங்க.
சரியா, சரி சரி.
மே.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். We are Srilankan. இது ஒரு விழிப்புணர்வுக்காக எடுக்கப்பட்ட காணொளி. இதை யாரும் தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம். சமூகத்தில் இந்த மாதிரி விடயங்கள் நடந்து கொண்டிருக்கு, அதை பற்றி தான் நாங்கள் ஒரு காணொலியாக எடுத்திருக்கிறோம். இது யார் மனதையும் புண்படுவதற்காக எடுத்த காணொளி இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். We are Srilankan.